நம்ம கார்த்திக்கோட காதல் என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு பிரியா கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லி ஆகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாவுக்கு எல்லா உண்மையுமே தெரியும். ஆனால் கார்த்திக் வாயால் எதையுமே சொல்லல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லியே தான் ஆகணும். ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கே பல சம்பவங்கள் நடந்து முடிஞ்சிச்சு. நம்ம கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு வந்து கடைசியில் நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மைகளுமே தெரிய வச்சு அஞ்சலி இப்படி பண்ணி கே- அதாவது இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேவலமான ஒருத்தி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவளை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு இனிமேலும் நம்ம தாமதமாக இருக்கக்கூடாது, அஞ்சலி மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை பண்ணுறதுக்குள்ள முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரியா கிட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா லவ் அக்செப்ட் ஆனதுக்கு அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினச்சி ஒரு வேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக் ஓடிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு இங்கே நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சரி செய்கிறாங்க. இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் சிந்தனது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அதாவது கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா யூஸே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி மண்டையை உடச்சிக்கிட்டு கையை அறுத்துக்கிட்டு ரத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ போய் கட்டு கட்டுறதுக்கு காசும் போய் எல்லாமே போய் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திகை விட்டு பிரிஞ்சு போகிற நிலமை வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்துட்டு நம்ம ஜானகி கிட்டயும் அதே மாதிரி இலக்கிய கிட்டயும், அண்ணி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரியா வேணும், அவகிட்ட நான் இப்போவே போயிட்டு என்னோட காதலை சொல்ல போகிறேன், என்ன நடந்தாலும் சரி எனக்கு வேற வழி தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லி நேராக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போய் நம்ம கார்த்திக் வந்துட்டு பிரியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தன்னோட காதலை வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஆனால் பிரியா என்ன நினைப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். அதே சமயம் அந்த ஒரு விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி நம்ம கார்த்திக் வந்துட்டு தன்னோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே ஒன்று விடாம சொல்றாங்க. ஏன்னா அப்படி சொல்லாம சொன்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தவறாயிடும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இது எல்லாத்தையுமே செய்கிறாங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் இருந்துட்டு இந்த மாதிரி தான், அதாவது உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, அஞ்சலி அப்படின்ற ஒருத்தியை வந்து பார்த்தீங்கன்னா நான் லவ் பண்ணி வந்து கல்யாணம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா பிரியாவுக்கு பயங்கரமான ஷாக்கு. அதாவது ஷாக் ஆகிற மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுதான் இது எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கார்த்திக் அப்படி என்னதான் சொல்றாங்க அப்படின்றத எல்லாத்தையுமே பொறுமையாக கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா அவளை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன், ஆனால் அவள் இவ்வளோ பெரிய கேடு கெட்டவளா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அந்த அஞ்சலி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அவள் பொய் சொன்னது, அதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா வேற எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளோ இல்லை ஒரு வாரமோ ஒரு மாசமோ வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திருந்தா பிரச்சனை கிடையாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மாசமா என்னை ஏமாத்திருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நம்ம கார்த்திக் வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. நம்ம பிரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே கேட்டுட்டு அப்படியா கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக இருந்துட்டு இருக்காங்க. கடைசியில் நம்ம பிரியா கிட்ட இந்த மாதிரி தான் நான் உன்னை லவ் பண்றேன், எனக்கு ஒன்று எனக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா வந்து அதுக்கு அக்செப்ட் பண்றாங்களா இல்லையா அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இங்க நடிக்கிறதுக்காக கூப்பிட்டாங்க, அதே மாதிரி அவங்க அ ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடா லவ் பண்ணி தான் இந்த அஞ்சலிய மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிருந்தாங்க அப்படின்னா, கண்டிப்பா அந்த லவ் ப்ரப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்குவாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சலிய விட்டுட்டு பிரியாவ கல்யாணம் பண்ணிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.